அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ராஜினாமா கடிதம் ஏற்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ராஜினாமா கடிதம் ஏற்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ராஜினாமா கடிதம் ஏற்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக இதனை நாம் பார்த்து வருகிறோம். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ராஜினாமா கடிதம் ஏற்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, சொல்லுங்க, பல்வேறு சர்ச்சைக்குள்ளான அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ராஜினாமா கடிதம் தற்போது ஏற்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்கள், தகவல்கள் என்ன?
அமலாக்கத்துறையால் கடந்த ஜூன் மாதம் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி நேற்றைய தினம் அவரது அமைச்சர் பதவியிலிருந்து விலகுவதாக ராஜினாமா கடிதத்தை முதலமைச்சருக்கு வழங்கியிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருந்தது. இந்த நிலையில் முதலமைச்சர் அந்த கடிதம் வழங்கப்பட்டதாகவும் தற்பொழுது அமைச்சரவையில் இருந்து செந்தில் பாலாஜி நீக்குவதாகவும் அவரது பதவி நீக்கப்பட்டிருப்பதும் ஏற்கப்பட்டிருப்பதாக ஆளுநர் மாளிகையில் அந்த அதிகாரப்பூர்வமான தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. கடந்த கைது செய்யப்பட்டிருந்தார். இருப்பினும் இவரது பதவி மட்டும் பறிக்கப்பட்டுள்ளது. அதாவது பொறுப்பு வகித்து வந்த பொறுப்பு மட்டும் பறிக்கப்பட்டு வந்தது. மின்துறை அமைச்சர் பதவியை தங்கம் தென்னரசுக்கும் மதுவிலக்கு ஆயத்தீர்வு பொறுப்பை வந்துட்டு முத்துசாமி அமைச்சருக்கும் வழங்கப்பட்டிருந்தது. இவர் இலாக்கா இல்ல அதான் அமைச்சராக நீடித்து வந்திருந்தார். இந்த நிலையில் அமைச்சர் பதவி ராஜினாமா செய்யப்பட்டிருப்பதாக உறுதியான தகவல் என்பது இல்லாத அமைச்சராக நீட்டிப்பதை ஏற்க முடியாது. பல்வேறு கருத்து வெளியாகி அவரது அமைச்சர் அதாவது இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடித்து வந்த நிலையில் அவர் ராஜினாமா செய்வதாக நேற்று முதலமைச்சருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அதில் முதலமைச்சர் தளத்தில் தரப்பில் இருந்து ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது ஆளுநர் மாளிகையிலிருந்து அவரது அமைச்சர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் இருப்பதாகவும் ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்து அந்த அதிகாரப்பூர்வமான கடிதம் என்பது வெளியாகி இருக்கிறது.
அமைச்சர் செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். முதலமைச்சரின் பரிந்துரையை ஏற்று ஆளுநர் ஆர் என் ரவி இதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஷெர்லி.